வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். இன்று நள்ளிரவு முதல் பானின் விலை 10 ரூபாவால் குறைப்பு. விவசாயிகளின் வங்கி கணக்குகளுக்கு வருகிறது பணம், வெளியான மகிழ்ச்சி தகவல். வெப்பமான காலநிலை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கனடாவில் பரபரப்பு சம்பவம், தலைகீழாக கவிழ்ந்தது பயணிகளின் விமானம், விபத்து. இனி விரிவான செய்திகள். இன்று நள்ளிரவு முதல் 400 கிராம் எடையுடைய பான் ஒன்றின் விலை 10 ரூபாவால் குறைக்கப்படுகிறது. எனினும் ஏனைய வெதுப்பக உற்பத்திகளின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை என வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த விலை குறைப்புக்கு வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கம் இணங்கியுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் வசந்த சமரசிங்கவின் தலையீட்டை தொடர்ந்து பானின் விலையை குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பெரும்போக காலத்தில் கடந்த நவம்பரில் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீட்டை அதை பெறாத மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபையால் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மட்டக்களப்பு மாவட்டத்தில் சேதமடைந்த நெற்பயிர்களுக்காக 9,368 விவசாயிகளின் கணக்குகளில் நாளை 202 மில்லியன் ரூபாய் வரவு வைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திருகோணமலை மாவட்டத்தில் சேதமடைந்த 6,671 விவசாயிகளின் நெற்பயிர்களுக்கு 21ஆம் தேதிக்குள் 98 மில்லியன் ரூபாய் வங்கிக் கணக்கில் வைப்பிலிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை பொலனறுவை, வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் சேதமடைந்த பயிர்களுக்கான காப்பீட்டு இழப்பீடாக இதுவரை 306 மில்லியன் ரூபாய் சம்பந்தப்பட்ட விவசாயிகளின் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெப்பமான காலநிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மேல் தென் மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களிலும் வெப்பநிலை அதிகமாக இருக்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மேற்கூறிய பகுதிகளில் வெப்பம் மனித உடலால் உணரப்படும் எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடரும் வெப்பமான வானிலை குறித்து பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று மாலை வெளியிட்ட அறிவிப்பிலேயே மேற்படி விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த வெப்பமான வானிலை நாளை வரை நீடிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் ரத்னபுரி மாவட்டத்தில் சில இடங்களிலும் வெப்ப குறியீடு, அதாவது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த சூழ்நிலையில் போதுமான அளவு தண்ணீரை குடிக்க வேண்டும். முடிந்தவரை நிழலான பகுதியில் இருக்க வேண்டும் எனவும் சிறு குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். கனடா டொராண்டோ விமான நிலையத்தில் விமானம் ஒன்று தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்து உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 2:15 மணியளவில் கனடா டொராண்டோ பியர்சன் விமான நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த விமானத்தில் 80 பேர் பயணம் செய்ததாகவும் விபத்தில் 15 பேர் வரை காயமடைந்துள்ளதோடு 3 பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விமானம் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளாகி தலைகீழாக புரண்டதுடன் விமானம் தீப்பிடித்துள்ளதாக கூறப்படுகிறது. விபத்தை அடுத்து 2 ஓடுபாதைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலைய பகுதிகளில் பலத்த காற்று வீசியதாகவும் கடுமையான பனிப்பொழிவு நிலைமை காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் விபத்தின் போது விமானத்தில் 80 பேர் இருந்ததை மத்திய போக்குவரத்து அமைச்சர் அனிதா ஆனந்த் உறுதிப்படுத்தினார். மின்னியாபோலிஸிடமிருந்து டெல்டா ஏர்லைன்ஸ் விமானம் 4819 விமான நிலையத்தில் நடந்த விபத்து சம்பவத்தை நான் உன்னிப்பாக கண்காணித்து வருகிறேன். இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக யாரும் உயிரிழக்கவில்லை. பயணிகள் நாங்கள் கவனித்து வருகிறோம் என அவர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த வாரம் கனடாவில் புயல் காரணமாக வார இறுதி விமானங்கள் ரத்து செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.